இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, அவர் புயலை அமைதியாக்குகிறார். வசனம் சங்கீதம் 107:29. கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. இது ஒரு TPT மொழியாக்கத்தில் பார்க்கலாம். அவர் புயலை அமைதியாக்குகிறார், அலைகள் அடங்குகின்றன. பாருங்க, புயல் ஒரு பிரச்சனையின் உருவகமாக இருக்கிறது. புயல் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்ன சொல்லலாம், துன்பத்தில் இருக்கிறது, சிறைப்படுகிற ஒரு நிலையில், சிக்கி தவிக்கிற ஒரு நிலையில், பிரச்சனைகள், போராட்டங்கள், பொருளாதார தேவைகள், பலவீனங்கள், வியாதிகள், மரணத்தின் விளிம்பில் இருக்கிற நிலைகள், உறவுகளில் பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், போராட்டங்கள், இந்த மாதிரி காரியங்கள்னா புயல் என்று பார்க்கிறோம். இந்த மாதிரியான புயல்களாக நம்ம வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிறார். அந்த புயலை அமைதியாக்குகிறேன். பாருங்க, இந்த வசனத்துல தேவன் சூழ்நிலைகளிடம் பேசும் அதிகாரம் உள்ளவராய் வெளிப்படுகிறார். அப்போ நம்ம அந்த தேவன் நம்ம இடத்துல வாசம் செய்கிறார். இப்போ அவர் தலையாக இருக்கிறார், நாம் அவருடைய சரீரம், அவருடைய அவயங்களாய் நம்ம இருக்கிறோம். அப்போ இரண்டு பேர் சேர்ந்து நம்ம பாருங்க, அந்த அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எப்படி அந்த அதிகாரம் எப்படிப்பட்டதுன்னா வல்லமை உள்ளது. வேதத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லையா, மத்தேயு 8:26, அதற்கு அவர் அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அந்த இடத்துல ஏன் அந்த சீஷர்களை பார்த்து அவர் அற்ப விசுவாசிகளேன்னு சொல்லுகிறாருன்னா, நான் உங்க கூட தான் இருக்கிறேன் படவுல இல்லை. அப்போது இவ்வளோ நாள் என்ன என் கூட இருந்த அற்புதங்கள் பார்த்துருக்கீங்க, அடையாளம் பார்த்துருக்கிறீங்க, அதிசயத்தை பார்த்துருக்கிறீங்க, எவ்வளோ நன்மை பார்த்துருக்கிறீங்க, வியாதியிலேருந்து சுகத்தை பெற்று இருக்கிறீங்க. நீங்கள் இப்படி நேரில் பார்த்து ஏன் என்னை விசுவாசமாக இல்லாமல் இருக்கிறீங்க? நான் உங்கள் கூட தானே இருக்கிறேன். அதே தான் இந்த காலை வேளையில் தேவன் நம்மோடு இடைப்பட்டு கொண்டு இருக்கிறார். நான் உன் கூட தான் இருக்கிறேன். நான் உள்ள உனக்கு புதிய உடன்படிக்கையின் கீழாக கிறிஸ்து உனக்குள்ளாக இருக்கிறாரு, உனக்குள்ள வாசம் செய்கிறாரு. நாம தான் அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், பலவீனம் எது வந்தாலும் பாருங்க, இறையாதே, அமைதியா இரு என்று சொல்லத்தக்க அதிகாரம் நமக்கு இருக்குது பாருங்க. ஒருவேளை சத்தியம் ரொம்ப தெரியல, எனக்கு இந்த மாதிரி அதிகாரமாக ஜெபிக்க தெரியல அப்படின்னு நீங்கள் சொல்வீர்களானால், சங்கீதம் 121:1-2, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்போ நமக்கு உதவி தேவன்கிட்ட இருந்து வருகிறது என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம அவரோட உறவின் அடிப்படையில நம்ம கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார்.
பாருங்க, முதலாவது நம்ம அதிகாரம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது கர்த்தருடைய தயவு உதவியை நாடுகிறவர்களாய் நம்ம இருக்கலாம். மூன்றாவது, நம்ம தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாத பொழுது, அதாவது தேவனுடைய திட்டத்துக்குள்ளாக நம்ம இல்லாதப்போ நிறைய புயல்களை நம்ம சந்திக்க நேரிடும். என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் வைத்து நான் சொல்லுகிற அந்த காரியம், நீங்கள் தேவனுக்குள்ளாக நீங்கள் உறவுலையும் நீங்கள் ஐக்கியத்திலையும் நீங்கள் ஜெபத்திலையும் அவருடைய உறவில் நீங்கள் இருக்கும் பொழுது பாருங்கள், அவர் உங்கள் மேலே ஒரு திட்டம் வைத்திருப்பார். அந்த திட்டத்துக்குள்ளே நீங்கள் இல்லை அப்படின்னா நிறைய நம்ம வாழ்க்கையில் புயல்கள் நேரிடும். அப்போ அந்த இடத்துல நம்மளை அவர் திட்டத்துக்குள்ளாக கொண்டு வர்றதுக்கு அவருடைய ஒரு திட்டம் இருக்கும் பாருங்க. யோனால பார்க்கலாம் நம்ம. யோனா 1:15 நான் ஒரு மொழியாக்கத்தில் படிக்கிறேன். அவர்கள் யோனாவை எடுத்து கடலில் எறிந்தார்கள். உடனே கடலின் கொந்தளிப்பு நின்றது, அதன் உக்கிரகம் அடங்கியது. பாருங்க, யோனாவுடைய கதை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? யோனா வந்து கீழ்ப்படியாமல் அவர் போகிறாரு. அந்த இடத்துல பாருங்க, தேவனுடைய திட்டம் நிறைவேறதுக்காக பாருங்க, காற்று கடல் அங்கே வீசுகிறது. அங்கே இருக்கிறவங்களாம் கண்டுபிடிச்சி அவருக்கே தெரியுது, நான் என்னுடைய கீழ்ப்படியாமையினால தான் இந்த பிரச்சனை வருகிறதுன்னு. அதனால் அவரை வந்து தூக்கி போடுறாங்க கடல். அந்த போட்டோன்னே அங்கே என்ன ஆகுது? அமைதியாகுது. அப்போது அதுக்கப்புறம் தேவனுடைய திட்டம் அங்கே நிறைவேறுகிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல நம்ம ஒப்பு கொடுக்குறவர்களாக இருப்போம் பாருங்க. அப்போ என்றைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமோ, விட்டு கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமோ தேவனுடைய திட்டத்துக்கு, அந்த இடத்துல நம்மளுக்கு அமைதியை நம்ம பார்க்க முடியும். நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள், போராட்டங்கள் இந்த புயல் போல் அடிக்குதா, நிம்மதி இல்லாமல் இருக்குதா, விரக்தியான நிலையில் இருக்குதா, பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், எங்கே பார்த்தா எங்கே திரும்பினாலும் ஒரு போராட்டம். அப்போது அந்த இடத்துல இந்த மூன்று காரியம் நினைவு கூறுங்க. ஒன்று, அந்த சூழ்நிலையை பார்த்து அதிகாரம் உள்ளவர்களாய் தேவன் உங்களோடு வாசம் செய்கிறார், விசுவாசத்தோடு பிரகடனம் பண்ணுங்க, அந்த சூழ்நிலையை கடந்து வர்றதுக்கு முயற்சிங்க. இரண்டாவது, அவருடைய உதவி தேடுங்க, உதவியை கேளுங்க, கர்த்தர் உதவி செய்கிறவராக இருக்கார். மூன்றாவதாக ஒப்பு கொடுங்க. உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவனுடைய திட்டம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் பொழுது பிரச்சனை போராட்டங்கள் வந்த இடம் தெரியாமலே போயிடும். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, இந்த வாழ்க்கையில் ஆண்டவரே நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற சவால்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள், குறைகள், தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் அதிகாரம் உள்ளவர்களாக இயேசுவின் நாமத்தில் அதை கடிந்து அதை அமர்த்த ஆண்டவரே நீங்கள் அதிகாரம் கொடுத்திருக்கிறீங்க. அதை நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இரண்டாவதாக நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு ஒத்தாசை வரும் பருவத நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரும் ஆண்டவரே நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு உதவி உங்ககிட்ட வரப்போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மூன்றாவதாக எங்களை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே, கீழ்ப்படியாமை நினைத்து நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய வழியில நடக்க நாங்கள் தீர்மானிக்கிறோம், எங்களை விட்டு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழி நடத்தும்படி ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா புயலாகிய இருக்கிற சவால்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இயேசு நாமத்தினால நீங்கி போனது என்று விசுவாசித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.